இருக்கேன், இருக்கேன், இருக்கேன்.
எந்திரிச்சாக்கா ஃப்ரேம் கட் ஆயிரும், உட்காந்தே போடுறேன். அன்னைக்கு நான் நடந்த தவறுக்கு இன்னைக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
பூஜை பூஜை மட்டுமே ஆரம்பிப்போம், அதை பத்தி பேசுவோம் சார், பரவாயில்ல.
இந்த ஹீலர் படத்தின் மூலமா நான் ஒரு தவறு கேட்டுக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் நினைப்பீங்க, என்ன எப்பவும் கூல் சுரேஷ் வந்து வெந்து தணிந்தது காடு அப்படின்னு தானே சொல்லுவார், இன்னைக்கு என்ன வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்கிறாரு அப்படின்னு நினைக்கலாம். அதற்கு காரணம் இந்த ஹீலர் இந்த படத்தோட கதாநாயகன் வந்து வெற்றி. பல படங்களில் பார்த்துருப்பீங்க. அதற்கு பர்டிகுலராக சில காரணங்கள் இருக்குது. என்னன்னாக்கா, அவர் பிறக்கும்போதே இவர் வந்து எல்லா வெற்றிகளையும் குமிச்சுக்கிட்டு தான் இருப்பார் அப்படின்னு நினச்சி அவருடைய தாய் தந்தை அவருக்கு வெற்றின்னு பேர் வச்சாங்களா? ஒருவேளை அவருக்கு வேற எதுனா பேர் இருந்து நம்ம திருப்பாச்சி டைரக்டர் மாதிரி அவங்க கண்ணில் பட்டு அவர் ஹீரோவாக நடிக்க வந்ததுக்கப்புறம் இனிமேட்டு உனக்கு எல்லாமே வெற்றி தாவா அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இருந்த பேரை விட்டுட்டு இப்போ வெற்றின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. அந்த கதாநாயகன் வெற்றி அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். படத்தோட இயக்குனர் திரு தனுஷ் ராஜ்குமார் அவர்கள். தனுஷ் சார் தமிழ்நாட்டில் super hit hero, Rajkumar sir கன்னடத்தில் சூப்பர் ஹிட் ஹீரோ. ஸோ அந்த ரெண்டு பேரும் உள்ள இவ்வளோ பெரிய கண்டென்ட்ஸில் ஒரு கைதட்ட மாட்டேன்றீங்களா? இல்லை, நான் எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த தனுஷும் சரி ராஜ்குமாரும் சரி ஒரு ஹிட்டான பேர் இது. ஸோ அந்த பேர் உள்ள ஒரு இயக்குனர் இந்த ஹீலர் படத்துக்கு இயக்குனராக இருக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் ரொம்ப ஸ்பெஷலாக சந்தோஷப்படுறேன். அதற்கு காரணம் என்னன்னாக்கா, இந்த படத்தில் அவரோட ஸ்கிரிப்ட் எழுதும்போதே டைரக்டர் என்கிட்ட சொன்னாங்க, ஆனால் உங்களுக்குன்னு ஒரு கேரக்டர் ஒன்று இதில் எழுதியிருக்கேன்னா, நான் எழுதும்போதே அது வந்து நீங்கள் தான் அந்த கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து அந்த கேரக்டரே எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்படி என்ன சார் வித்தியாசமாக அதை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னா, அப்போ அவர் சொன்னார், சமீபத்தில் நீங்கள் பண்ணிகிட்ருக்க அந்த நல்ல விஷயங்கள்லாம் பார்த்துட்ருக்கேன். ஸோ அந்த மாதிரி உங்களுக்குள்ள ஒரு ஒரு உதவும் மனப்பான்மை உள்ளது, உதவும் குணம் உள்ளதெல்லாம் பார்க்கும்போது அதை மனசில் வச்சு தான் இந்த படத்தில், இந்த ஹீலர் படத்தில் கூல் சுரேஷுக்குன்னு இந்த ஒரு கேரக்டரு, ஒரு ஆம்புலன்ஸு ஒரு டிரைவராக வரேன். அதில் சொல்லலாமா என்னன்னு தெரில, இருந்தாலும் உங்களுக்கு ஒரு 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 சர்ப்ரைஸாகவும் இருந்தாலும் இருக்கலாம். படம் பார்க்கும்போது யோசிப்பீங்க இல்லையா, ஆமாப்பா அன்னைக்கு கூல் சுரேஷ் சொன்னானே அப்படின்னு.
சொல்லியாச்சு.
அது என்னன்னாக்கா, அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லை உலகம் ஃபுல்லாகவே சரி, ட்ரெயின் போகிறதுக்கு ஒரு தண்டவாளம் இருக்குது, கார் போகிறதுக்கு ஒரு ரோடு இருக்குது, ஃப்ளைட்டு போகிறதுக்கு ஒரு ஏர்போர்ட்டில் அந்த இதெல்லாம் இருக்குது. ஆனால் மனுஷன் வந்து ஒரு உயிர் போகிற நேரத்தில் அவங்கள காப்பாற்றுறதுக்கு ஒரு ஆம்புலன்ஸ் தேவைப்படுது. அந்த ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு தனியாக ஒரு ரூட் ஒன்று இருக்கா? இல்லை.
இல்லை, அது வந்து மனசுக்கு வந்து எனக்கு ரொம்ப ஒரு நெருடலாகவே இருந்துச்சு. இயக்குனரும் சொன்னார், இந்த மாதிரி நீங்கள் பண்ணுற நல்ல விஷயங்கள்லாம் பார்க்கும்போது கரெக்டாக இந்த கேரக்டருக்கு நீங்கள் தான் கரெக்டாக இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் வந்து உண்மையை உறக்க சொல்லிட்டு இருக்கீங்க, நல்லதுக்காக பாடுபட்டுட்டு இருக்கீங்க. சார் கை தட்டிட்டாரு, நன்றி. என் கூட வந்த 4 பேர் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கானுங்கன்னு நினைக்கிறேன். இல்லை சாரே கை தட்டாருனாக்கா அவ்வளோ நம்ம மனசுக்குள்ள அவர் மனசுக்குள்ள போயிட்டோம் அப்படின்றதுக்காக சொல்கிறேன். ஸோ அப்படி இது வந்து என்னுடைய வாழ்க்கையில வந்து இது வந்து ஓரளவுக்கு ஒத்து போகுதுங்களே,
கதை சொல்லிக்கிறீங்க டேரக்டர் உட்காந்துட்டாரு.
நல்லா
ஓரளவுக்கு ஒத்து போயிடுச்சு. என்னன்னாக்கா இப்போ சிஎஸ்கே அப்படின்ற என்னோட கட்சி இருக்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ஆமா.
எது?
கூல் சுரேஷ் கட்சி,
ஓ,
சிஎஸ்கே என்ற கட்சி இருக்கிறது தெரியும். நிறைய பேர் கேட்டாங்க உங்களோட கொள்கைகள் என்ன, கோட்பாடுகள் என்ன அப்படின்னு. நான் என்னென்ன நல்லதெல்லாம் செய்ய போறேனோ அது எல்லாமே தத்ரூபமாக நான் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ஹீலர் படத்தின் மூலமாக நம்ம தனுஷ் ராஜ்குமார் அவர்கள் எல்லாத்தையும் வெளியில சொல்ல வராரு. இன்னைக்கு இந்தியாவை தவிர மற்ற வெளிநாடுகள்லாம், மேலை நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து மருத்துவம் வந்து இலவசம், கல்வி இலவசம். அதே மாதிரி கொள்கைகள் கோட்பாடுகள் தான் இந்த சிஎஸ்கே கட்சியோட, கூல் சுரேஷ் கட்சியோட கோட்பாடுகள் கொள்கைகள். அதை அப்படியே நான் நினைச்சது என்னவோ அதே தான் இந்த ஹீலர் படத்துல நம்ம இயக்குனர் தனுஷ் ராஜ்குமார் அவர்கள் அதை அப்படியே அதை வந்து கற்பனை திறனாக அவர் எழுதி வச்சிருக்காரு. இயக்குனர் சார், உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. நான் என்ன சொல்ல வரணும், நான் வந்து ஒரு பெரிய ஒரு மாநாடு போட்டு, மேடைகள் போட்டு, ரசிகர்களை கூட்டி, தொண்டர்களை கூட்டி, நான் வந்து தேர்தல் ஆணையிட்ட போய் அங்கே போய் இங்கே போய் நான் என்ன சொல்ல வரேன்னு நினைக்கிறேனோ அதை வந்து நம்ம ஹீலர் படத்தல் மூலமாக நீங்க சொல்ல வரீங்க. நான் வந்து உங்களுக்கு ஸ்பெஷல் ஒரு தேங்க்யூன்னு சொல்லிக்கிறேன். எங்க இருக்கீங்க இயக்குனர் அவர்களே?
தேருக்கண்ணே, தேருக்கண்ணே, தேருக்கண்ணே.
எந்திரிச்சாக்கா ஃப்ரேம் கட்டாயிரம், உட்காந்தே போடுறேன். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அதே மாதிரி இப்போ மாலை போட்டவொன்னா ஒரு சம்பவம் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். போன வருஷம் தெரியாதனமா இந்த குழந்தை மனசு உள்ளவன் விளையாட்டுத்தனமா ஒரு சகோதரிக்கு ஒரு மாலை ஒன்று போட்டுட்டான். அது வந்து பயங்கர ஒரு இஷ்யூ ஆச்சு. ஆனால் இந்த ஹீலர் படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா பேர், நிறையா ஆண்கள் பெண்களுக்கு மாலை போட்டாங்க, பெண்கள் நிறைய ஆண்களுக்கு மாலை போட்டாங்க. ஆனால் இதை வந்து நீங்கள் யாருமே கேட்கல. ஏன் கேட்கல? கூல் சுரேஷ் அப்படின்றதுனால நீங்கள் கேட்டுட்டீங்க. இப்போ இயக்குனர் நம்ம இல்லவா டைரக்டர்
விஜயகுமார் சாரா? விஜயகுமார் சார்.
நம்ம உதயகுமார் சார் போட்டாரு, அது யாருமே கேட்கல. ஏன் கேட்கல அப்படின்னாக்கா, இல்ல ஏன் கேட்கலன்னா அவர் வந்து சார் வந்து ஒரு ஒரு அப்பா ஸ்தானத்துல உள்ளவர்.
ஒரு அப்பா பொண்ணு
இல்ல அதுதான் சார் சொல்ல வந்தேன்.
குழந்தை மாதிரி போட்டார் விடுப்பா.
ஈக்குவல் வேஷம் போடக்கூடாது.
இல்ல இல்ல சார், அவங்க ஒரு அப்பா ஸ்தானத்துல உள்ளவங்க, அதனால நீங்க தவறா எடுத்துங்கள.
குழந்தையா போட்டார்.
அதே மாதிரிதான் இந்த குழந்தை மனசு உள்ளவன் ஏதோ ஒரு விளையாட்டுத்தனமா அன்னைக்கு நான் பண்ணிட்டேன் சார்.
இல்ல நீங்க விருப்பம் இந்த பையன்.
இல்ல சார், அன்னைக்கு
வாங்கினாங்க.
இல்ல அதுதான் சொல்ல வரேன். அன்னைக்கு சார் சொல்லும் போது அதுதான் சொன்னார், எப்பா மாலை போடக்கூடாது அப்படின்னு. ஆனால் தெரியாத்தனமா ஏதோ ஒன்று நடந்துருச்சு. இந்த பிரஸ் மீடியா மூலமாக அன்னைக்கு நான் நடந்த தவறுக்கு இன்னைக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
பட பூஜை பூஜை மட்டுமே ஆரம்பிப்போம், அதை பற்றி பேசுங்க சார், பரவாயில்ல.
இந்த ஹீலர் படத்தின் மூலமா நான் ஒரு தவறை கேட்டுக்கிறேன்.
ஒரு சாதாரண சொன்னா படையோட பூஜை, அது வெற்றிக்கு என்னமோ அதை பேசுங்க ப்ளீஸ். ஆ பேசு பேசு. போதும் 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 போதும்.
அதே மாதிரி இயக்குனர் நம்ம பேரர் சார் வந்து இதில் நடிக்கிறாங்க. எப்படி வெற்றிவேல் முருகனுக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி இன்னைக்கு பேரர் சார் வந்து பெரிய இடத்துல இருக்கிறாங்க. இன்னைக்கு சார் இல்லாமல் ஒரு ஒரு நல்ல விஷயங்களே எதுவுமே நடக்காது. அவங்க வாழ்த்த வந்தது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய கேரக்டரில் வேற நடிக்கிறாங்க. உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி சார்.
Okay, thank you.
வாழ்த்த வயதிலே வணங்குகிறேன். ஸோ இப்படி பெரியவங்களாம் வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
யார் பேசுங்க?
இந்த ஹீலர் படம் மிகப்பெரிய வெற்றி அடையும், வெற்றி அடையும், வெற்றி அடையும்.
நீங்களா? அப்படியா?
வெந்து தணிந்தது காடு, ஹீலருக்கு வணக்கத்தை போடு.